ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. அம்மா அம்மா அம்மம்மா, எங்கள் அன்பின் தாயம்மா. அம்மா அம்மா அம்மம்மா, எங்கள் அன்பின் தாயம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. சந்தோஷம் அம்மா அம்மம்மா, உந்தன் கருணையால் அம்மம்மா. சந்தோஷம் அம்மா அம்மம்மா, உந்தன் கருணையால் அம்மம்மா. எங்கள் நம்பிக்கை அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் நம்பிக்கை அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. வசந்தமும் அம்மா அம்மம்மா, உந்தன் ஆசீரால் அம்மம்மா. வசந்தமும் அம்மா அம்மம்மா, உந்தன் ஆசீரால் அம்மம்மா. எங்கள் விடியல் அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் விடியல் அம்மா நீ அம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. அம்மா அம்மா அம்மம்மா, எங்கள் அன்பின் தாயம்மா. அம்மா அம்மா அம்மம்மா, எங்கள் அன்பின் தாயம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. எங்கள் இயேசுவின் தாயம்மா, எங்கள் அம்மா மரியம்மா. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே. ஜெபமாலை ஜெயமே, ஜெய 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 ஜெயமே.